அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நீங்க ஒரு சமயம் சொல்றீங்க பிரிஞ்சு போறாங்கன்னுட்டு, காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க எல்லாத்தையும் உடைக்கிறாங்கன்னுட்டு, சிவசேனாவை உடைத்தார், சரத்பவார் கட்சியை உடைத்தார்கள், அதிமுக உடைத்தார்கள் என்று. ஆனா உடைவதும் பிரிந்து போவதும் பாஜகவிற்கு ஒரு கேம்பிள் தானுங்க. அது நரேந்திர மோடி செய்யக்கூடிய ஒரு சதுராட்டம். கொடநாடு கேஸ் எங்க எடுக்கல ஸ்டாலின்? அதை எடுக்க சொல்லுங்களேன் கொஞ்சம் பார்ப்போம். அவருக்கு சிம்பத்தி வந்துடும் பார்க்க பயப்படுறாரு. அதுவும் ஒரு கேம்பிளிங் தான், அது நெகட்டிவ் கேம்பிளிங். ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபில் கவிழ இருக்கிறது. இன்று பஞ்சாபில் நடக்கக்கூடிய பிரச்சனை என்பது மௌன புரட்சியாக முதலமைச்சருக்கு எதிராக காங்கிரஸ் போர்க்கொடி உழைத்திருக்கிறது. அது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா? டெல்லியில் ஜனாதிபதி ஆட்சியை நான் போடுவேன் என்று ஒரு தரம் போயிட்டீங்கன்னா எல்லாம் போச்சு. எங்க அரவிந்த் கெஜ்ரிவால் தான் கோஆர்டினேட்டருங்க. இப்ப அவர் ஜெயில இருந்தாருன்னா யாரு எதுங்க ஒருங்கிணைப்பார் அவரு? கோச்சிக்க மாட்டீங்களா நான் சொல்றத? எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஆனால் ரத்த கொதிப்பை உண்டாக்க விரும்பவில்லை.
இல்ல சொல்லுங்க.
தயவு செய்து கோபால், நீங்க election commission of India eci.nic.in என்று கூகுள்ல போய் பாருங்க.
அதை பெற்றுள்ளோம் என்றாலும் தர மறுக்கிறதுன்னு விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ட்விட்டு போட்டிருக்காரு.
ட்விட்டர்ல எங்க போடுறீங்க? கோர்ட்டுக்கு போங்க சார். விசிகா என்ன கட்சிங்க அது? விசிகா சும்மா சென்னையில இருந்து அறிக்கை நீங்க விடலாம், டமால் டிமில் விடலாம், ட்வீட் போடலாம். டெல்லிக்கு வந்து பாரியா நீ?
2024ல 26ல அந்த அந்த கட்சி எப்படி இருக்க போகுது?
2026க்கான வழிமுறைகளை ஆரம்பிப்பார் நரேந்திர மோடி. திமுகவில் இப்படி பேசுகிறார்களே சிறுபான்மையர் வாக்குக்காக, அந்த சிறுபான்மையர் அதிமுக எடுத்துன்னு போச்சுன்னு என்ன பண்ண போறாரு மு க ஸ்டாலின்? அதெல்லாம் பாருங்க வேடிக்கை.
பாஜக இங்க வளர்றதுக்கான எல்லா முயற்சியும் செய்யறாங்க. ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணியில் இருந்த கட்சிகள் பாஜகவை விட்டு பிரியறதுக்கு என்ன சார் காரணம்?
நரேந்திர மோடியினுடைய ஆதிக்கம், நரேந்திர மோடியினுடைய வடநாட்டில் இருக்கக்கூடிய ஆதிக்கம், அதுதான் பிரிஞ்சு போறாங்க. நீங்க ஒரு சமயம் சொல்றீங்க பிரிஞ்சு போறாங்கன்னுட்டு, காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க எல்லாத்தையும் உடைக்கிறாங்கன்னுட்டு, சிவசேனாவை உடைத்தார், சரத்பவார் கட்சியை உடைத்தார்கள், அதிமுக உடைத்தார்கள் என்று நீங்க பிரிஞ்சு போறாங்கிறீங்க. ஆனா உடைவதும் பிரிந்து போவதும் பாஜகவிற்கு ஒரு கேம்பிள் தானுங்க. அது நரேந்திர மோடி செய்யக்கூடிய ஒரு சதுராட்டம்.
அது ஒரு கேம்பிளிங்கிறீங்க.
ஆமா ஆமா, பொலிட்டிக்கல். அண்ணாமலை கேம்பிள் பண்ணலையா? நம்ம ஸ்டாலின் கேம்பிள் பண்ணலையா? ஏய் எடப்பாடி பழனிசாமியே சிறுபான்மையர் வாக்கு வங்கி வச்சு, அது பொலிட்டிக்கல் கேம்பிளிங் தானே அது.
கட்சிகளை உடைக்கிறதும் கட்சிகளை பிரிக்கிறதும் கேம்பிளிங், மோடியின் கேம்பிளிங்.
கேம்பிளிங். ஆமாமா, ஆமா, அது ஸ்டாலின் கேம்பிளிங் கூட. கொடநாடு கேஸ் எங்க எடுக்கல ஸ்டாலின்? அதை எடுக்க சொல்லுங்களேன் கொஞ்சம் பார்ப்போம். அவருக்கு சிம்பத்தி வந்துடும் பார்க்க பயப்படுறாரு. அதுவும் ஒரு பேங்க் கேம்பிளிங் தான். அது நெகட்டிவ் பேங்க் கேம்பிளிங்.
இதெல்லாம் அரசியல்.
எது எது என்ன சுத்தி சுத்தி பார்த்தாலும் கோபால், தமிழக அரசியலில் ஒரு மாற்றம் வந்து விட்டதை மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டு விட்டார். அதில்
தேசிய அரசியல்ல மாற்றம் வருமா சார்? தேசிய அரசியல்ல மாற்றம் வருமா?
29 மட்டும் வராதுங்க. ராகுல் காந்தி இருக்கிற மட்டும் தேசிய அரசியல் மாற்றம் வராது.
வர வாய்ப்பு இல்ல.
ராகுல்
கூட்டணியா
காந்தி தான் நரேந்திர மோடிக்கு பொக்கிஷம். எங்க 10 வருஷமா இருந்தது ஒரு கட்சியை வளர்க்காத கட்சியை குட்டி சோறாக்கி என்னமோ பண்ணிட்டாங்களே. எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் போயிடுச்சு இல்லை. ஸோ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை நான் Black and White Tamil நேயர்களுக்கு கோபாலகிருஷ்ணன் மூலமாக குபேந்திரனுடைய நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் சிம்பிளா சொல்லணுங்க. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சி வருவது நிச்சயம், கண்டிப்பாக வரும். அதற்கான யதார்த்தங்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி மாநிலங்கள் இருக்கக்கூடிய 8 மாநிலங்களில் நரேந்திர மோடியுடைய ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் இந்துத்துவா பிளஸ் வளர்ச்சி. அதை தானே திமுக புரிஞ்ச மாறும்.
அப்ப 8 மாநிலங்கள், அதான் பாஜக மத்தியில ஆட்சிக்கு வர்றதுக்கு 8 மாநிலங்கள் போதுங்கிறீங்க.
ஆம், தாராளமா போதும். மீதி 14 மாநிலங்க பந்தாடுறாங்களே இல்லையா, அதை வச்சு பாருங்களேன். அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய வேண்டும் என்றால் எத்தனை துணிவு வேண்டும் ஒரு அரசியல் தலைமைக்கு. ப சிதம்பரத்தை கைது செய்தார்கள் என்றால் எத்தனை துணிவு வேண்டும். இப்ப பாருங்க, 2019 இருந்து 24, 5 வருடத்தில் நரேந்திர மோடி செய்த சாதனை என்ன என்று கேட்டால், ப சிதம்பரத்தை கைது செய்தது, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தது ஊழல் என்று காண்பித்து விட்டார். மிஸ்டர் ஒயிட் பேசினார் ப சிதம்பரம். என்ன ஆச்சு இப்போ? அதே ப சிதம்பரம் தானே ஆறாய காண்பித்து விட்டார்.
சார், இது ஆம் ஆத்மிக்கு வெற்றியா மாறாதா சார்? ஒரு தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்வது அப்படிங்கிறது அது ஒரு ஒரு வெற்றிக்கான ஒரு சூழலை உருவாக்காதா?
கட்சியில் பிளவுக்கான உருவாக்கும். ஆம் ஆத்மி கட்சி பிளந்து விடும். 10 எம்எல்ஏக்கள் தயாராக இருக்கிறார்கள் ராஜினாமா செய்ய. இன்று காலை ஆமா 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 பஞ்சாபில் அரசாங்கம் கவிழ இருக்கிறது.
ஆம் ஆத்மி
ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபில் கவிழ இருக்கிறது. இதுதானுங்க முன்னேற்றம், இதுதானுங்க ஒரு புதிய. எப்பவுமே ஒரு கட்சியில பிரச்சனைன்னு வந்தது.
சார், புது விஷயத்தை உடைக்கிறீங்க சார் நீங்க. ஆம் ஆத்மியில அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுனால வெற்றி அப்படின்னு சொன்னா நீங்க கட்சிக்குள்ள பிளவு ஏற்படுதுன்னு சொல்றீங்க.
ஆமாமா, அது அதானே
எந்த அளவுக்கு சார்? எந்த அளவுக்கு யார்கிட்ட போறாங்க அந்த 8 எம்எல்ஏக்கள் எல்லாம் பிரியுறாங்க இல்லையா? எங்க போறாங்க அவங்க?
ஒன்று ஒன்று காங்கிரஸ் பக்கம் போவார்கள், அல்ல என்றால் பாஜக பக்கம் வருவார்கள். இன்று பஞ்சாபில் நடக்கக்கூடிய பிரச்சனை என்பது மௌன புரட்சியாக முதலமைச்சருக்கு எதிராக காங்கிரஸ் போர்க்கொடி உழைத்திருக்கிறது. அது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா? இந்தி கூட்டணி நான் வளர்த்தேன் என்கிறாரே, நான் தான் விதை விதைத்தேன் என்கிறாரே. பஞ்சாபில் நடக்கக்கூடிய கலேபரம், அதனால பஞ்சாப் அரசாங்கம் கவிழ இருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்று எல்ஜி, டெல்லியினுடைய எல்ஜி விஜயகுமார் சக்சேனா சொல்லிவிட்டார், டெல்லியில் ஜனாதிபதி ஆட்சியை நான் போடுவேன் என்று. ஒரு தரம் போயிட்டீங்கன்னா எல்லாம் போச்சு. எங்க அரவிந்த் கெஜ்ரிவால் தான் கோஆர்டினேட்டருங்க. இப்ப அவர் ஜெயில இருந்தாருன்னா யார் எதுங்க ஒருங்கிணைப்பார்? அவரு எதை ஒருங்கிணைப்பார்? பண விஷயத்தை ஒருங்கிணைப்பாரா? கட்சி தேர்தலை ஒருங்கிணைப்பாரா? பஞ்சாப் அரசாங்கத்தை ஒருங்கிணைப்பாரா? தயவு செய்து Black and White Tamil நேயர்கள், கோபாலகிருஷ்ணன் மூலமாக நான் கேட்டுக்கொள்வது, குபேந்திரனுடைய நேயர்களுக்கு கேட்டுக்கொள்வது, Punjab, what is happening in Punjab என்று கூகுள் செய்து பாருங்கள். ராஜகோபாலை நம்பாதீர்கள், உங்களுக்கு பிட்டு பிட்டு வைத்து விடு கூகுள்.
தேர்தல் சின்னம் சார், ஏன் சார் தேர்தல் ஆணையம் வஞ்சிக்கிறாங்க? பெரிய பிரச்சனையா இருக்குது.
இப்படி அந்த மாதிரியான ஒரு அது மதிமுகவுடைய வழக்கறிஞர் மீதும் சீமான் வழக்கறிஞர் மீதும் தமாக வழக்கறிஞர் மீது தான் குற்றம் சொல்ல வேண்டும்.
மதிமுக, விசிகா
சரியாக அவர்கள் ப்ரொஜெக்ட் செய்யவில்லை.
இல்ல, தமாகாக்கு கொடுத்துட்டாங்க, விசிகாக்கு தான் கொடுக்கல. நீங்க பாஜக
தமாக கொடுத்து
கூட்டணியில இருக்கக்கூடிய தமகக்கும் மற்ற இதர கட்சிகளுக்கும் நீங்க கொடுத்துட்டீங்க.
அப்படி கிடையவே கிடையாது. அவங்க முன்னாடி அப்ளை பண்ணாங்க, இவங்களும் அப்ளை பண்ணியிருக்காங்க. சில சிக்கல்கள் இருக்கின்றன. சிக்கலை வெளிவந்தது. ஹைகோர்ட் சொன்னப்புறம் கூட எலெக்ஷன் கமிஷன் தான் இண்டிபெண்டன்ட் பாடிங்க. நீங்க வேங்க கோபால் கோச்சிங் மாட்டீங்களா நான் சொல்றத? எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஆனால் ரத்த கொதிப்பை உண்டாக்க விரும்பவில்லை.
இல்ல சொல்லுங்க.
தயவு செய்து கோபால், நீங்க election commission of India eci.nic.in என்று கூகுள்ல போய் பாருங்க. அதுல 2500 சின்னங்கள் இருக்கின்றன. ஒரு சின்னத்தை எடுத்துட்டு போங்களே, யார் வேண்டாங்கிறாங்க? அவனை ஓப்பனா கொடுத்துருக்காங்க, எல்லா சின்னத்தையும் போட்டிருக்காங்க. அது மேப்பே இருக்குது. அது நான் பார்த்தேன், நேற்று கூட பார்த்தேன். நீங்க உங்க மொபைல்ல கூட இதை பார்க்கலாம். நீங்க அங்க ECI dot போட்டீங்கன்னா எல்லா சின்னமும் வந்துடும். நீங்க ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுங்க. நீங்க விவசாயி பம்பரம், பம்பரத்தை எங்க உங்க கட்சி கீழே விழுந்துட்டே போகுது. துரைமுருகனுடைய மகன் நேரு,
இந்த ஆளூர் ஷானவாஸ் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, நான் அதை சொல்லிடுறேன். பம்பரம் கேட்ட மதிமுகவிற்கு 2 தொகுதியில் போட்டியிட்டால் தருவோம் என்றது தேர்தல் ஆணையம். 2ற்கு மேல் போட்டியிடும் விசிகா பானை கேட்டால் 1% வாக்கு வேண்டும் என்கிறது. அதை பெற்றுள்ளோம் என்றாலும் தர மறுக்கிறதுன்னு விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ட்விட்டு போட்டிருக்காரு. நான் காட்டுறேன்.
அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாசிற்கு ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து இதே விஷயத்தை எலெக்ஷன் கமிஷனில் ஒரு பெட்டிஷனாக போடுங்கள், தங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும். ட்விட்டர்ல எங்க போடுறீங்க? கோர்ட்டுக்கு போங்க சார். விசிகா எங்க கோர்ட்டுக்கு போமா? அவங்க பானை சின்னம் கேட்டாங்களா, கொடுத்தாங்களா இல்லையா? விசிகா எங்க இவங்களுக்கு பஜனை பண்ண வராங்க? விசிகா என்ன கட்சிங்க அது? விசிகா அவர் எங்க சபாரிசு பண்றாரு பம்பரத்துக்கு? அவங்க சட்ட விதத்தில் அப்படி இருக்கிறது. அதை நீ மாற்றங்களை யார் வேண்டாங்கிற? விசிகானுடைய 2 MP இருக்காங்க, என்ன பண்றாங்க அவங்க? ராம்குமார், ரவிக்குமார், அவரும் ரவிக்குமாரும் திருமாவளவன் எங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து பேச மாட்டேங்கிறாங்க.
ரவிக்குமார்
அதே ஷானவாசன் வந்து பேச சொல்லுங்க. சும்மா சென்னையிலிருந்து அறிக்கை நீங்க விடலாம், டமால் டிமில் விடலாம், ட்வீட் போடலாம். டெல்லிக்கு வந்து பாரியா நீ, டெல்லியில எலெக்ஷன் கமிஷன் மோதுங்கள், யார் வேண்டாங்கிறாங்க. உங்களுடைய சட்ட வல்லுநர்கள் சரியில்லை என்பதுதான் எலெக்ஷன் கமிஷனிலிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
மோதிர இருக்க மாட்டேங்கிறாங்க, சரியான தரவுகளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சட்ட விதிகளை கூட போக மாட்டேங்கிறாங்க, ட்விட்டர்ல மட்டும்தான் மோதுறாங்க.
எல்லாமே ஓப்பனா இருக்குது. ஆமாங்க, ட்விட்டர்ல மட்டும் இப்ப பாருங்க, எல்லாமே ஓப்பனா இருக்குது. நான் சொன்ன மாதிரி எத்தனை சின்னங்கள் இருக்கின்றன, அதெல்லாம் எடுத்துக்கூடாதா? எங்க எப்படிங்க டார்ச் லைட் கொடுத்தாங்க முதல்ல, அதுக்கு 1% 2%. இப்ப எங்க மதிமுக வந்து சிபிஐ, கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ, அதற்கு சின்னத்தை ரத்து செய்ய இருக்கிறார்கள். காரணம் ஓட்டு வங்கி இல்லை. அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு விகிதம் இருக்குங்க. அதெல்லாம் வழக்கறிஞருக்கு தெரியும்.
ஆனா அந்த விகிதம் இவங்க விரும்பி கேட்கிற போது அந்த சின்னத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற சில விதிகள், உள் விதிகளை வச்சிருக்காங்கல்ல சார்.
அதைத்தானே கோர்ட்டு முன்னாடி சொன்னாங்க. அதான் எங்க இந்த கோர்ட் நடுவில் வந்துட்டு இல்ல, நீதிபதி நடுவு வந்துட்டாரு.
ம்.
ஏன் விசிகா வந்து கோர்ட்டு போக மாட்டேங்கிறாங்க?
ம்.
கோர்ட்டுக்கு போய் பேசுங்க, பம்பரத்துக்கு கொடுக்க முடியும்.
ம்.
அந்த கட்சிக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க, இன்னொரு கட்சிக்கு அவர் பேச தானவாசுக்கு பாஜக வளரக்கூடாது என்பதில் நியாயம் இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
ம். ம்.
காரணம் அவருக்கு இருக்கக்கூடிய தாக்கம். ஆனால் அதே சமயத்தில் பாஜக கூட சொல்றாங்க விசிகா வளரக்கூடாது, அதுலேயும் அவருடைய தாக்கம்.
சரி சார், என்ன செய்ய போகிறார் 2024ல 26ல? அந்த அந்த எப்படி இருக்க போகுது?
2026க்கான வழிமுறைகளை ஆரம்பிப்பார் நரேந்திர மோடி. என்னை பொறுத்த மட்டில் திமுகவில் இப்படி பேசுகிறார்களே சிறுபான்மையர் வாக்குக்காக, அந்த சிறுபான்மையர் அதிமுக எடுத்துன்னு போச்சுன்னு என்ன பண்ண போறாரு மு க ஸ்டாலின்? அதெல்லாம் பாருங்க வேடிக்கை. ஆனால் தமிழகத்தின் மீது ஒரு இருக்கு இளைஞர்களிடையே ஒரு வாய்ப்பு.
ஆனா வாய்ப்பு இருக்கா என்ன? வாய்ப்பு இருக்கா என்ன? அதிமுக சிஏஏக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க, பொது சிவில் சட்டத்துக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. எப்படி சார் அதிமுக சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருப்பாங்கன்னு நம்புவாங்க? ஈஸியா ஓட்டு போட்டுருவாங்களா அதிமுகக்கு?
இளைஞர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு புத்துணர்ச்சி வந்து இருக்கிறது. ஆனால் 2024க்கு மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வட இந்தியாவில் பதவியேற்ற பிறகு திமுக மீதுதான் தாக்கம் இருக்கும் என்று சொல்லி என்னுடைய வர்ணனையை நான் என்ன ஒரு சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்றால், தமிழகத்திற்கு நல்லதே நடக்கும், தமிழகத்திற்கு நரேந்திர மோடி நல்லது செய்வார் என்பதுதான் வட இந்தியாவில் பேசக்கூடிய ஒரு மாபெரும் கருத்து. கோபால்,
ரொம்ப நிறைய கருத்துக்கள் பதிவு செஞ்சிருக்கீங்க. தேர்தல்ல வேகமா இருக்கக்கூடிய நேரத்திலையும் உங்களுடைய உடல்நிலையை ஆரோக்கியத்தையும் பொருட்படுத்தாம நிறைய விஷயங்கள் பதிவு செஞ்சிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி ராஜகோபால்.
நன்றி நன்றி நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.